ஒரு மிகப்பெரிய ஒரு ஊழியக்காரர் இரவுல வந்து தன்னுடைய ப- பல மினிஸ்ட்ரியை பண்ணி களைத்து போய் வந்து படுத்து கிடக்கும் போது ஆண்டவர் சொன்னார், அம்மா என் மகன் பக்கத்து நீ நீ படுத்திருக்கிற பக்கத்து ரூம்ல ஒரு வாலிப பையன் இருக்கிறான், அவனுக்கு மட்டும் போய் சுவிசேஷத்தை சொல்லிட்டு வா அப்படின்னு சொன்னாராமா. அவர் சொன்னாரா, ஆண்டவரே எனக்கு ரொம்ப டயர்டா இருக்கு ஆண்டவரே, இன்னைக்கு என்னால போக முடியாது, இன்னைக்கு நான் நிறைய ஊழியத்தை நான் செஞ்சுட்டேன் ஆண்டவரே, அதனால நான் நாளைக்கு காலையில போறேன். ஆண்டவர் எத்தனையோ சொல்லியும் அந்த மனுஷன் வந்து கேட்கலையாமா, நல்லா படுத்து தூங்கிட்டாரு. அடுத்த நாள் காலையில அவருடைய ரூம் பக்கத்துல பெரிய கூட்டம், போலீஸ் எல்லாம் வந்து நிக்குது. என்னன்னு திரும்பி பார்த்தா அவருடைய பக்கத்து ரூம்ல இருக்கிற வாலிப அந்த தம்பி தற்கொலை செய்து மாண்டு கொண்டார். அப்படியே அந்த அந்த பணத்தோட சேர்ந்து கட்டி பிடிச்சு அப்படியே கெஞ்சி கெஞ்சி அழுதாராமா. ஐயோ, இவன் சாவுக்கு நான் தான் காரணம், இவன் சாவுக்கு நான் தான் காரணம், நான் தான் காரணம். நேற்றைக்கு இரவுல மட்டும் உனக்கு இந்த சுவிசேஷத்தை சொல்லி இருந்தா உன்னை நான் மரணத்துக்குள்ள விட்டுருக்க மாட்டேனே அப்பா. அன்றையிலிருந்து ஒரு தீர்மானம் எடுத்தாராமா. எவ்வளவு பெரிய ஊழியம் செய்துட்டு வந்தாலும் படுக்க போறதுக்கு முன்னாடி ஒரு ஆத்துமாவுக்கு சுவிசேஷம் சொல்லிட்டு தான் படுப்பாராமா. ராத்திரி பன்னெண்டு மணிக்கு கூட போய் தெருவுல யாராவது ஒருத்தர் ரோட்ல உட்கார்ந்து இருந்தா அவங்கள பார்த்து சுவிசேஷம் சொல்லிட்டு வந்து படுப்பாராமா. அப்ப இன்றைக்கு ஆண்டவருடைய பிள்ளையே, உங்க தெருவுல இருக்கிறவங்களுக்கு சுவிசேஷம் சொல்லி இருக்கிறீங்களா? உங்க காம்பவுண்ட்ல குடியிருக்கிற யாருக்காவது நீங்க இயேசுவை பற்றி சொல்லியிருக்கீங்களா? இல்ல வெக்கப்பட்டிருக்கிறீங்களா? சுவிசேஷத்தை அறிவிப்பது நம்ம மேல விழுந்த, சொல்லுங்க. இன்றைக்கு நீங்களும் நானும் இந்த உண்மையுள்ள தேவனாகிய கர்த்தரை அறிந்து கொள்றதற்கு ஒரு மிகப்பெரிய காரணம் என்ன தெரியுமா? உங்களுக்கும் எனக்கும் யாரோ ஒருத்தர் நமக்காக ஜெபிச்சு சுவிசேஷம் சொன்னதுனாலதான் நம்ம இந்த இடத்துல ஆண்டவருடைய பிள்ளைகளா மாறி இருக்கிறோம். அவங்க ஏற்றுக்கொள்றதும் ஏற்றுக்கொள்ளாததும் அவங்களுடைய இஷ்டம். ஆண்டவர் சொல்றாரு, அதை குறிச்சு நீ கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை, அதை குறிச்சு நீ பார்க்க வேண்டிய அவசியம் கிடையாது. சொல்ல வேண்டியது நம்முடைய கடமை. ஆமென் சொல்லுங்க. இது சாதாரணமா வராது. இது நீங்க இங்க இப்போ உடனே நான் சொன்ன உடனே உங்களுக்கு வராது. நீங்க அதுக்காக ஆசைப்படணும். எனக்குள்ள அந்த ஆவியை தாங்க ஆண்டவரே, எனக்குள்ள அந்த வரத்தை தாங்க ஆண்டவரே, நான் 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 சாகிறதுக்குள்ள ஒரு பத்து பேரையாவது ஆதாயப்படுத்தணும். ஒரு வருஷத்துல ஒருத்தருக்காவது சுவிசேஷம் அறிவித்து அவர்களை நான் ரட்சிப்புக்குள்ள நடத்தணும். நாம் பரலோக ராஜ்யத்திற்கு வரும்போது நாம் வெறுங்கையா வந்துடக்கூடாது. அதான் பரிசுத்தவான்கள் ரொம்ப அழகா ஒரு பாட்டு பாடுவாங்க, எனக்கு ரொம்ப பிடிச்ச பாட்டு. வெறும் கையாய் பரலோகத்தில் வந்திடேன் இயேசுநாதா, ஆத்துமாதாயம் செய்திடவே ஆசீர் பொழிந்திடுமே. நான் எப்படி வந்துடக்கூடாதுன்னா வெறுங்கையா வந்துடக்கூடாது. நீங்க ஆதாயம் பண்ணுகிற ஒவ்வொரு ஆத்துமாவும் உங்களுக்கு பரலோகத்துல பலனா வந்து நிற்கும். இன்றைக்கு நீங்க மரிப்பீர்களே, ஆனா இன்றைக்கு இந்த தேசத்தை விட்டு போவீங்கன்னா கர்த்தர் உங்களிடத்துல கொடுக்கிறதற்கு ஆத்துமாக்களை ஆதாயம் பண்ணியிருக்கிறீங்களா? ஆத்துமாக்கள் நீங்கள் ரட்சிப்புக்குள்ள நடத்திருக்கிறீங்களா? யோசிச்சு பாருங்க. இன்னைக்கு ஆண்டவரிடத்துல ஒவ்வொருத்தரும் கேளுங்க. நிறைய பேர் என்ன சொல்லுவாங்கன்னா, எனக்கு ஊழியம் செய்யறதற்கு இந்த மாதிரி ஒரு மேடை கொடுத்தாதான் நான் ஊழியம் செய்ய முடியும்னு நினைக்கிறேன். கவனிங்க, ஊழியம் செய்கிறவர்களுக்கு மேடையும் தேவையில்லை, மைக்கும் தேவையில்லை. ஹலோ, புரிஞ்சிருச்சா? எனக்கு வந்து மேடை இருந்தாதான் நான் ஊழியம் செய்வேன், மைக் இருந்தாதான் நான் ஊழியம் செய்வேன், கீபோர்டு இருந்தாதான் ஊழியம் செய்வேன். இல்லவே இல்லைங்க. நமக்கு முன்பான பரிசுத்தவான்களும் இப்ப நிறைய பரிசுத்தவான்களும் கீபோர்டு இருக்கிறதுனாலையும் மைக் இருக்கிறதுனாலையும் சர்ச் இருக்கிறதுனாலையும் மேடை இருக்கிறதுனாலையும் ஊழியம் செய்யல. அது மட்டும் ஊழியம் இல்ல, ஒவ்வொரு நபர்களையும் சந்திக்கிறது தான் ஊழியம். என்னுடைய ஆண்டவர் வந்து அஞ்சாயிரம் பேருக்கும் பிரசங்கம் பண்றாரு. ஆனா ஒரே ஒரு நபருக்காக பல கிலோமீட்டர் தூரம் அவர் நடந்தும் போனார். அவர் அவருக்கு மைக் இருந்தாலும் பரவாயில்ல, மைக் இல்லைனாலும் பரவாயில்ல. ஊழியம்ன்றது மைக்கில் இல்ல, ஊழியம்ன்றது நம்முடைய வாஞ்சையை பொறுத்து, இருதயத்தை பொறுத்து. அந்த ஆசை உங்களுக்குள்ள வரணும். நான் யாருக்காவது சுவிசேஷம் சொல்லணும், நான் யாரையாவது ஆண்டவருக்குள்ள ஆதாயப்படுத்தணும். இன்னைக்கு நீங்க யோசிச்சு பாருங்க பிரதர், நம்ம மட்டும் ஒரு ஆத்துமாவை இந்த வருஷத்துல ஆதாயப்படுத்தி இருந்தா இந்த சர்ச்சில் இடம் பத்தாத அளவுக்கு ஜனங்கள் வந்திருப்பாங்க. யாருக்காவது இயேசுவை பற்றி சொன்னீங்களா? யாரோ ஒருத்தருக்காவது அவருடைய அன்பை பற்றி சொன்னீங்களா? இயேசு நல்லவர்னு சொன்னீங்களா?